என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை 17ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பாவியின் அழிவு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா 5ஆம் அதிகாரம். எந்த திருடனும் அதன் ஒரு புறத்தில் இருக்கிறதின்படியே அழிக்கப்பட்டு போவான். சகரியா 5:3. பாவியின் அழிவு. இந்த அதிகாரத்தில் இரு தரிசனங்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. இரண்டுமே பாவங்களின் அழிவை பற்றியே கூறுகின்றன. பறக்கும் புத்தகச் சுருள். இது இரு பாவங்களை செய்பவர்கள் அழிக்கப்பட்டு போவார்கள் என்பதை குறிப்பிடுகிறது. முதலாவது பாவம் திருட்டு, இரண்டாவது பாவம் பொய் ஆணையிடுதல். இவை இரண்டும் அந்நாட்களில் யூதேயாவில் அதிகமாய் காணப்பட்டுள்ளன. திருட்டு என்பது பிறர் பொருளை இச்சித்து தனதாக்கிக் கொள்வதாகும். தன்னலம், பேராசை ஆகியவை அதற்கு அடிப்படை காரணங்களாகும். இன்று நாம் நாகரீகமான வகையில் திருடுகிறோம். அதாவது நாம் கன்னமிட்டு திருடுவதில்லை. அலுவலக நேரத்தில் சொந்த வேலைகளை செய்வது, அலுவலகத்திற்கு பிந்தி போவது, குறித்த நேரத்திற்கு முன் பணியிடத்தை விட்டு கிளம்புவது எல்லாம் நேர திருட்டாகும். பொது கணக்கு எழுதுபவர்கள் பலர் பொய்க் கணக்கு எழுதி பணத்திருட்டு செய்கின்றனர். இப்பாவங்களை நம்மை விட்டு அகற்ற வேண்டுமானால் போதும் என்கிற மனதுடன் பிறர் பொருளை இச்சியாத மனக்கட்டுப்பாட்டுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது ஆணையிடுதல். பொதுவாக பொய்யை மெய்யென்று நிரூபிப்பதற்காகவே ஆணையிடுவார்கள் போலும். அதனால்தான் கிறிஸ்துவும் மலை பிரசங்கத்திலே உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்கிறார். குறிப்பாக வானத்தின் பேரிலோ பூமியின் பேரிலோ எருசலேமின் பேரிலோ சிரசின் பேரிலோ சத்தியம் பண்ண வேண்டாம் என்கிறார். அந்நாளில் இதெல்லாம் வழக்கத்தில் இருந்திருக்கிறது. நமக்கோ ஆணையிடும் வழக்கமே தேவையில்லை. உண்மையை சொன்னால் போதும். மரக்காலுக்குள் பெண். அந்த பெண் அக்கிரமத்தின் உருவகம். அவளை மரக்காலுக்குள் அமரச் செய்து மூடி வேறு இரு பெண்கள் சினையார் எனப்படும் பாபிலோன் நாட்டிற்கு எடுத்துச் செல்கிறார்கள். இதுவே தரிசனம். அதாவது அக்கிரமம் அப்புறப்படுத்தப்படுகிறது. அக்கிரமம் செய்வோர் நாடு கடத்தப்படுவர். இந்த தரிசனம் நமக்கு கற்பிப்பது அக்கிரமத்தை, பாவங்களை நம்மை விட்டு வெகு தூரத்திற்கு அப்புறப்படுத்திவிட வேண்டும். நாம் பாவத்தை விட்டு விலகிவிட வேண்டும்.
திருட்டு, பொய் பேசுதல், ஆணையிடுதல் போன்ற சிறிய பாவங்களையும் பெரும் பாவங்களையும் நம்மை விட்டு அகற்றி போட்டு தூய்மையாக வாழ முயல வேண்டும். பரிசுத்தம் காத்துக்கொள்ள வேண்டும். பொய், புரட்டு, திருட்டு இவற்றை விரட்டுவோம். பாவமில்லா பெருவாழ்வு வாழ்வோம். பொய், புரட்டு, திருட்டு இவற்றை விரட்டுவோம். பாவமில்லா பெருவாழ்வு வாழ்வோம். ஜெபம். தேவாதி தேவனே, எங்களிடம் உள்ள சிறு பெரும் பாவங்களை அகற்றி போடும். ஆமேன்.